சமகாலத்தில் முஸ்லிம் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராயும் முகமாக விசேட கூட்டம் ஒன்று இன்று காலை தபால் மற்றும் முஸ்லிம் விவகார அமைச்சில் நடைபெற்றது. தபால் மற்றும் முஸ்லிம் விவகார அமைச்சர் எம் எச் ஏ ஹலீம் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் முஸ்லிம் அமைச்சர்கள் மற்றும் முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். சமகாலத்தில் முஸ்லிம்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் ஜனாதிபதி மற்றும் பிரதமருடன் சந்தித்து கலந்துரையாட இந்த கூட்டத்தின் போது தீர்மானிக்கப்பட்டது.
ஒரு சிறிய குறிப்பிட்ட காலத்திலே சுமார் பதினாலு அசம்பாவிதங்கள் நடைபெற்று முடிந்திருக்கின்றன. ஆகவே இவை எல்லாமே முஸ்லீம்களை தாக்குவதாக நோக்கமாக கொண்டே இந்த சூழ்நிலை நடைபெற்று வந்த காரணத்தினால் இது சம்பந்தமாக முஸ்லீம் விவகார அமைச்சர் ரீதியிலே பாராளுமன்றத்தை பிரதிப்படுத்தும் முஸ்லீம் அமைச்சர்கள் கௌரவ உறுப்பினர்களை கூப்பிட்டு இதற்கு ஒரு நடவடிக்கை சம்பந்தமாக அவர்கள் ஆலோசனை பெற்றுக் கொள்ளும் முகமாகவே இன்றைய இந்த கூட்டம் கூட்டப்பட்டது.
அவசரமாக ஜனாதிபதியோடு ஒரு கலந்துரையாடலை நடத்துவதென்றும் முப்படைகள் அதே நேரம் போலீசார் உடைய உளவு பிரிவுகளோடும் உரிய கலந்துரையாடலை நடத்தி இந்த நிகழ்வுகளின் பின்னணியில் இருக்கிற சக்திகள் சம்பந்தமாகவும் அவற்றை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதும் முஸ்லிம்கள் மத்தியில் அச்சம் பீதி இல்லாத ஒரு நிலவரத்தை உருவாக்குவதும் சம்பந்தமான தீவிரமான கலந்துரையாடலை எங்களுக்குள்ளே நாங்கள் செய்திருக்கிறோம். அரசாங்கத்தில் இருக்கிற ஏனைய உறுப்பினர்களையும் இது சம்பந்தமாக மிக இறுக்கமான தீர்மானங்களுக்கு வருவதற்கான தீர்மானங்களுக்கு வந்திருக்கிறோம். இவ்வாறு அடாத்தாக அத்துமீறி பிரவேசித்து மிக அசிங்கமாக நடந்து கொள்ளுகிற மதகுருமார்களை ஓடு எந்த விதமான சுமூகமான பேச்சுவார்த்தைகளும் சாத்தியமாகாது. இதை அரச மேலிடம் கவனத்தில் எடுத்து இது சம்பந்தமான ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு.
இன்ஷா நான் நினைக்கிறேன் திங்கக்கிழமை உள்ளுக்கு ஜனாதிபதியை சந்தித்து ஜனாதிபதி அவர்களுடைய கருத்தும் அவர்கள் இந்த நாட்டிலே சட்டத்தை அமுல்படுத்த வேணும்னு தான் எங்களுடைய கேள்வி கோரி, யார் இந்த நாட்டில் மதவாதத்தை உருவாக்குறதுக்கு காய்க்கிறாங்களோ அவர்களுக்கு அரசாங்கம் உடனடியாக அவர்களை கைது செய்யணும். அதுதான் எங்களுடைய ஒரே கோரிக்கையாக இருக்கிறது.
இந்த விடயம் தொடர்பிலே ஒரு இறுதியான தீர்மானம் எடுக்கப்பட வேண்டும். தொடர்ந்தும் இவ்வாறு சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே அரசு மௌனமாக இருப்பதை தொடர்ந்தும் எங்களால் அனுமதிக்க முடியாது என்ற செய்தியை அரசுக்கு நாங்கள் அழுத்தமாக சொல்ல வேண்டும் என்று தீர்மானித்திருக்கிறோம்.
முஸ்லீம்களோட பொறுமையில் மேக்சிமமுக்கு நாங்கள் வந்திக்கு இதுக்கு கவர்மெண்ட் ஒரு ஆக்ஷன் ஒன்று எடுக்கிறா, அவங்க எப்போ ஆக்ஷன் எடுக்கிற, எந்த மாதிரி ஆக்ஷன் எடுக்கிற, அப்படி இல்லாட்டி என்ன நாங்கள் செய்தனத்தை பற்றி நாங்கள் இன்றைக்கு டிஸ்கஸ் பண்ணின ஏர்ஜென்ட்டாக பிரதமரோடையும் பிரசிடென்ட்டோடையும் இப்போ நாங்கள் இன்ரைட்டிங் ரிக்வெஸ்ட் ஒன்று கொடுத்து அம்புட்டு என்ன அவங்க ஆக்ஷன் எடுக்கு, அப்படி இல்லாட்டி எங்களோட பொறுமையை தாண்டி போவாகும்.
நாங்கள் வாக்களித்த ஜனாதிபதியும் நாங்கள் வாக்களித்த பிரதம மந்திரி தான் எங்களுக்கு பதில் சொல்லணும். அது அவங்களோட கடமை. அப்படி செய்யாத பட்சத்தில் நாங்கள் வேறு தீர்மானம் எடுக்க வேண்டி வரும்.